Hello friends, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் காலை முதல் வணக்கம். எனக்கு கொஞ்சம் தடுமம் பிடிச்சிருக்கு, தொண்டை வலிக்கு பேச முடியலன்னு தப்பாக நினைக்காதீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டைகோஸ் வெரைட்டி ரைஸ். ஏன் இந்த வெரைட்டி ரைஸ்னால், இந்த சாப்பாடு நேற்று நைட்டில் பண்ண யாருமே சாப்பிடல. இப்படியே கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் முட்டைகோஸு, இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் சீக்ரெட் சட்னி. சாப்பாடு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதனால தான் இந்த ட்ரிக்கு. நான் நினச்சேன் தனித்தனியாக பண்ணியிருக்கலாம், ஆனால் இதுக்கு ஒரு குழம்பு பார்க்கணும். கடுகு, பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. உங்கள் வீட்டில் பழைய சாப்பாடு மிஞ்சிட்டு பழைய சாப்பாடு யாரும் சாப்பிடலன்னு கவலைப்படாதீங்க. இப்படி இருக்கிற காய்கறியை தக்காளி வெங்காயம் போட்டு கிண்டுனா அது ஒரு வெரைட்டி ரைஸ் ஆயிரும். வெங்காயம் தக்காளி வசக்கறதுக்கு உப்பு, பச்சை பட்டாணி. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டிருக்கணும், மறந்துட்டேன். தனியா பவுடர், மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, பின்ன நம்ம முட்டைகோஸ். இது வந்து அரை வேக்காடு வெந்தால் உடனே சாதத்தை போட்டுடணும். இது மொத்தம் குழஞ்சிட்டுனா சாதம் வந்து வாயில் தட்டுப்படும், குழஞ்ச மாதிரி ஆயிரும். முட்டைகோஸை க்ரன்ச்சியாக சாப்பிட்டா இன்னுமே நம்ம கோஸ் நல்லா வெந்துட்டு இப்போ ரைஸை போட்டாச்சு. வீட்டில் சாப்பாடு எதுவும் மிஞ்சிட்டுனா அதை பழையதை பழையதை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்க வேண்டாம். இப்படி இருக்கிற காய்கறி போட்டு நம்ம கிண்டி எடுத்துட்டோன்னா சாப்பாடு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா வந்து ஹைஜீனிக்கும் ஆயிரும். சாப்பாடு நம்ம குழந்தைக்கு கொடுக்க மாட்டோம், நம்ம ஹஸ்பண்டுக்கு கொடுக்க மாட்டோம். இருக்கிற பழைய சாப்பாடு நம்மளே சாப்பிடுவோம். மிஞ்சிட்டுன்னு பின்ன தூர போடணும். அப்போல்லாம் தூர போட வேண்டாம். சோறு நல்லா வந்து குழையாமல் வடிச்சிக்கணும். இது நேற்று நைட்டில் வடித்த சாப்பாடு குளிருக்கு அதுக்கும் நல்லா கம்பு மாதிரி ஆயிட்டு. இப்போ நம்ம வீட்டில் முட்டைகோஸ் வெரைட்டி ரைஸ் ரெடி. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பழசு சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் இருக்கவங்க சாப்பிடணும், தூர கொட்டுறதுக்கு மனசு இல்லாமல் பழசை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறோம். இப்படி ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய எந்த காய்கறி இருக்கோ போட்டு செய்யுங்க, சரிங்களா? சூப்பராக நம்ம ரெடி ஆகிட்டு சாப்பாடை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் பிள்ளைங்க காய்கறி சாப்பிட்றதில்ல, காய்கறி எடுத்து ஒதுக்கி வைப்பாங்க. அந்த நேரத்தில் இது மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா காய்கறி வேஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம காக்காவும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் காலையிலே ஒயிட் ரைஸ் கொடுத்தேன், இருந்தால் இந்த சாப்பாடு கொடுத்தாரு. சாப்பாடு கொடுத்தாரு, சாப்பிட வேண்டியது தானே. அவர் கூட்டணியே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மனுஷனுங்க எப்படின்னா ஏதாவது ஸ்பெஷல் சாப்பாடு இருந்தால் கேட்பாங்கடா, இன்னைக்கு என்ன டிஃபன்? ஒன்றும் இல்லைடா பருப்பு சாதம்னு சொல்லிட்டு சிக்கன் மட்டன் தான் ஒளிச்சு கொண்டு சாப்பிடுவாங்க. காக்கா அப்படி கிடையாது, இருக்கிறத பங்கு போட்டு சாப்பிடுவாங்க. இருக்கீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் தாங்க. மிச்சம் மீதி சாப்பாடு ஆகிட்டு ஒத்தையில பழைய சோறை போட்டு சாப்பிடாதீங்க. ஹஸ்பண்டுக்கு கொடுக்க வேண்டாம், குழந்தைக்கு கொடுக்க வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ போட்டு கிண்டுனா சூப்பராக ஒரு வந்து வெரைட்டி ஃப்ரைட் ரைஸ் ஆயிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு சிம்பிளான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.